வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, பீகார்ல பிஜேபி கூட்டணி இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல, பெண்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல பத்தாயிரம் ரூபாய் போட்டு விட்டாங்க, அதுதான் காரணம், காசு கொடுத்து ஜெயிச்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இண்டி கூட்டணி ஒரு விமர்சனம் பண்றாங்க. இன்னொரு விமர்சனம் என்னன்னா, இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு முத நாள் பார்த்தீங்கன்னா டெல்லியில பாம்பு பிளாஸ்ட் நடந்துச்சு. ஸோ இது கூட பாஜகவுடைய இவ்வளவு பெரிய வெற்றிக்கு காரணமா இருக்கலாம் அப்படின்னு வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறாங்க. பத்தாயிரம் ரூபாய் போடாம இருந்திருந்தாலும் பிஜேபி கூட்டணிக்கு இந்த அளவுக்கு தான் வெற்றி கிடைச்சிருக்கும், இதே தொகுதிகள் தான் கிடைச்சிருக்கும். ஏன் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக பெரிதும் நம்பி இருந்த உத்தரப்பிரதேசம் பாஜகவை கைவிட்டுருச்சு. உத்தரப்பிரதேசத்துல ஒரு பெரிய பின்னடைவா பிஜேபி சந்திக்கிறாங்க. அப்போ பிஜேபி சமாளிக்கிறதுக்கு பீகார் தான் கை கொடுத்துச்சு. நாற்பதுக்கு முப்பது தொகுதிகளில் பீகார்ல பாத்தீங்கன்னா பிஜேபி கூட்டணி ஜெயிச்சாங்க. அதுல முக்கியமா சட்டமன்ற தொகுதி வாரியாக நீங்க கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி தொண்ணூத்தி நாலு தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாங்க. நூத்தி தொண்ணூத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் பார்லிமெண்ட் தொகுதியை சட்டமன்ற தொகுதி வைஸ் பார்க்கும்போது நூத்தி தொண்ணூத்தி நாலு பிஜேபி கூட்டணி பக்கம் இருந்துச்சு. இப்பயும் அவ்வளவுதானே. அதனால பத்தாயிரம் ரூபாய் போட்டதுனாலதான் இந்த வெற்றி அப்படின்னு இந்தி கூட்டணி சொல்றது தவறான வாதம். பீகார் களத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே பிரைம் மினிஸ்டர் modi மற்றும் நிதிஷ்குமாருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு அலை இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா, மாணிக்கம் தாக்கூர் இருக்கார்ல, காங்கிரஸ் எம்பி, அவரு காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சிச்சா, அதாவது நேத்தெல்லாம் ஒண்ணு, நான் லாஸ்டா வீடியோ போட்டு முடிக்கும் போது மாலை நான்கு மணி நிலவரப்படி ஐந்து மணி நிலவரப்படி ஒரு தொகுதியில தான் காங்கிரஸ் முன்னிலையில இருந்தாங்க. ஆனா ரிசல்ட் வரும்போது ஆறு தொகுதிகளில் ஜெயிச்சிருக்காங்க. போட்டியிட்டது அறுபத்தி ஒன்னு, ஜெயிச்சது ஆறு. ஓகே, இப்போ விஷயத்துக்கு வரலாம். மாணிக்கம் தாக்கூர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, when you delete sixty five lakh voters mostly from the opposition's voters, what do you expect on result day? அதாவது எதிர்கட்சிகளுடைய வாக்காளர்கள்ல இருந்து அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை நீங்க நீக்கிட்டீங்கன்னா ரிசல்ட் அன்னைக்கு நீங்க என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? இதை தான் எதிர்பார்க்க முடியும். ஒரு கேம் நடக்கிறதுக்கு முன்னாடியே மைதானம் ஒரு பக்கமா சாஞ்சிச்சுன்னா எப்படி வந்து இங்க ஜனநாயகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் தாக்கூர் பேசியிருக்காருங்க. திரும்பி திரும்பி சொல்றது அதுதான். தெலுங்கானா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக எலெக்ஷன் கமிஷன் அங்கே எஸ்ஐஆர் நடத்தினாங்க. இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்களை பட்டியலில் இருந்து நீக்கினாங்க. இறந்து போனவங்க, டபுள் ரிஜிஸ்ட்ரேஷன், பர்மனண்டா வேற எங்கேயாவது ஷிஃப்ட் ஆனவங்க, இது மாதிரி இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்களை பட்டியலிருந்து நீக்கினாங்க. அதன் பிறகுதான் தெலுங்கானா தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. அப்ப காங்கிரஸ் இது மாதிரி தெலுங்கானால இருபத்தி ரெண்டு லட்சம் பேரை நீக்கினதுனால தான் ஜெயிச்சாங்க, ஏதோ அங்கே ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு சொன்னா காங்கிரஸ் ஏத்துக்குவாங்களா, மாணிக்கம் தாக்கூர் ஏத்துக்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாலிமர் ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. தொடர் தேர்தல் தோல்விக்கு ஒருத்தருக்கு விருது கொடுக்கணும்னா அந்த விருதை ராகுல் காந்திக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு பாஜக சொன்னதாக பாலிமர் வந்து ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. பாஜக இது மாதிரி சொன்ன மாதிரி எனக்கு தெரியல.
ராகுல் காந்தி காங்கிரஸுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இது தொண்ணூத்தி ஐந்தாவது தோல்வி அவருக்கு அப்படின்னு விமர்சனம் பண்றதை நான் பாக்குறேன். ஆனா தொடர் தோல்விக்கான விருது அவார்டை ராகுல் காந்திக்கு கொடுக்கணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் பாஜக சொன்ன மாதிரி தெரியல. பாலிமருக்கு இப்படி சொல்லணும்னு தோணி இருக்கும் போல அவங்களே சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விடுறாங்க போல. ஓகே, பாலிமர் ஒரு முடிவோட தான் இருக்காங்க. திருமாவளவன் அவர்களோட ஒரு இஷ்யூ வந்துச்சுல, அப்பையிலிருந்து ஒரு தரமான சம்பவங்களை பண்ணிட்டு இருக்காங்க பாலிமர். இந்தி கூட்டணிக்கு எதிராக அப்படின்னு ஒரு டாக்கும் போய்க்கு இருக்கு. இந்த பாலிமருடைய இந்த நியூஸ் கார்டுக்கு ப்ளூ சட்டை மாறன் இருக்காருல்ல, அவர் பொங்கி எழுந்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்ப தமிழ்நாடு கேரளா இதற்கான தொடர் தோல்வி விருதை யாருக்கு தரலாம் அப்படின்னு ப்ளூ சட்டை மாறன் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காரு. பீகாரும் தமிழ்நாடு கேரளாவும் ஒன்னா? நீங்க பாஜக எடுத்துக்கிட்டீங்கன்னா modi சொல்றாரு, அந்த வெற்றி ஸ்பீச் கொடுக்கும்போது சொல்றாரு, இதே மாதிரி தமிழ்நாடு கேரளா தெலுங்கானா அடுத்து வெஸ்ட் பெங்கால் இங்கேயும் என்டிஏ ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒவ்வொரு மாநிலமாக பாஜக பிடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்பாக அங்கே ஆட்சியே அமைச்சிருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஆட்சி, இப்போ ஒடிசால ஆட்சிக்கு வந்தாங்கல்ல அது மாதிரி இது வரைக்கும் ஆட்சியே அமைக்காத மாநிலத்திலையும் படிப்படியாக ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. இது பிஜேபி. காங்கிரஸ் ஆல்மோஸ்ட் இந்தியாவே அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு, அவங்க தான் ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஆனா காங்கிரஸ் படிப்படியாக லூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆட்சி செய்த இடத்த ஆட்சிக்கே வர முடியாத அளவுக்கு அவங்க பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. அதனால பீகார் தேர்தல் முடிவும் தமிழ்நாடு கேரளா நிலவரமும் ஒன்றும் கிடையாது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? சிராக் பஸ்வான் இருக்கார்ல, லோக் ஜனசக்தியுடைய தலைவர், இப்ப சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்காரு. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, ரெண்டாயிரத்தி முப்பதுல நீங்க தான் என்டிஏ உடைய முதல்வர் வேட்பாளரா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கப்படுது. அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அதெல்லாம் எனக்கு ஐடியா இல்லை, அதுல எல்லாம் எனக்கு எந்த டார்கெட்டும் இல்லை, என்னுடைய டார்கெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல modi யை நாலாவது முறையாக பிரைம் மினிஸ்டர் ஆக்குறது தான் என்னுடைய டார்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிராக் பஸ்வான் பேசியிருக்காரு. இப்போ இதை தமிழக பாஜகவுடைய ஒரு சில பேர் ஷேர் பண்றாங்க. ஷேர் பண்ணி சமீபத்தில் நயினாரு எடப்பாடியை முதல்வராக்குவதே லட்சியம் அப்படின்னு சமீபத்தில் பேசியிருந்தாரு. பாஜகவுடைய மாநில தலைவர் இப்படி பேசுறாரு. சிராக் பஸ்வான் கூட்டணி கட்சியுடைய ஒரு தலைவர், அவர்கிட்ட ரெண்டாயிரத்தி முப்பதுல நீங்க தான் சிஎம் கேண்டிடேட்டா அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு அதெல்லாம் என்னுடைய இலக்கு இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல modi யை ஃபோர்த் டைம் பிரைம் மினிஸ்டர் ஆக்கணும், அதுதான் எனக்கு ஒரே கோல் அப்படின்னு பேசுறாரு. இது மாதிரி தான் பேசணும் பாஜகவுடைய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சில பேர் இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.